இதில் வந்து அவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரலாற்றிலேயே இப்படி ஒரு முப்பெரும் விழா நடந்ததில்லை அப்படின்னு சொன்ன இடம் தான் அதிர்ச்சியாக இருக்குது. வழக்கம் போல் வந்து எங்களை யாரும் எதிர்க்க முடியாது, எதுவும் அசைக்க முடியாது, இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் இந்த பேச்சுகள் வந்து அவங்களுக்கு எப்போதும் உள்ள பேச்சு தான். அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் பொதுவாக இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தரப்பில் சொல்கிறது வந்து பத்து ரூபாய் பாலாஜி அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னு
நான் அப்படியெல்லாம் தனி மனிதரெல்லாம் நான் சொல்கிறதில்ல. அதான் ஊழல்வாதிகளுக்கும் பணம் குறுக்கு வழியில் பணம் ஈட்டுபவர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குற கட்சியாக திமுக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது முன்னதாகவே நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா தோல்வி பயத்தில் அப்படி பேசுகிறீங்க. உங்களுக்கு அதீத தோல்வி பயம் வந்துட்டு திமுகவுக்கு என்ன சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் புழக்கம் தாங்க முடியல. முதல்ல உதயநிதி அவர்கள் வந்துங்க ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தார். மக்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களையும் அந்த திட்டங்களால் பயன்பெற்றவர்களையும் பற்றி பேசினாருன்னா அது ஒரு முறையான அரசியலாக இருக்கும். ஆடு நினையுதுன்னு ஓணம் அழுகிற கதை தான் இது. இது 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 தேவையில்லாத ஒன்று தானே. இது இவர்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நடக்காமல் இருக்கக்கூடிய இடத்துல கூட ஒரு பிரச்சனை நடக்குதுங்கிறத நம்ம ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியதான் அது என்ன மாதிரி தேர்தலாக இருக்குன்னா. நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கல்ல, நாங்கள் என்ன நினச்சி மக்களை வந்து ஒரு ஆடு மாடுகளை நினைக்கிற மாதிரி நினச்சி கட்டி உள்ள ஒரு இடத்த ஏற்படுத்தி அதுக்குள்ளேயே தங்க வச்சு அதை விட்டு வெளியில் போக முடியாமல் அது மாதிரிலாம் பண்ணி அதன் பிறகு நிறைய பரிசு பொருள், நிறைய பணப்பட்டுவாடா. அப்போ வியூகம் அப்படிங்கிறது முற்றிலுமாக பண பணத்திற்கான பணத்தை எப்படி கொடுத்து ஓட்டுவாங்களாம் அப்படிங்கிற ஃபார்முலா தான் senthil balaji அவர்களால் செய்து கொடுக்க முடியும். இப்போ துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் நடக்கும்போது அங்கே களத்துக்கு போய் மக்களை சந்திக்கிறது ஒரு வகை அப்படின்னா, இப்போ வந்து பிரச்சாரத்துக்காக மக்களை சந்திக்கிறது இன்னொன்று. ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா என்னோட என்னால் வந்து நாலு கோடி அஞ்சு கோடிக்கு கேரவன் வச்சுட்டு ப்ரைவேட் ஜெட்டில் போய் இறங்கி அப்படியெல்லாம் என்னால் பிரச்சாரமோ எதுவும்லாம் பண்ண முடியாது. ஸோ எளிய முறையில் மக்கள் மக்கள் மனசில் நிச்சயமாக நான் நிற்கிறதுக்கான முறையில் நான் அரசியலை பண்ணுவேன். அக்டோபர் ரெண்டு மதுரவாயல் தொகுதியில் நாங்கள் ஒரு ஒரு போதையின் பாதையில் அதான் அந்த தமிழ்நாடு போயிட்டுருக்கு, இதை தடுக்கிறதுக்கு அரசு என்ன பண்ணுச்சுங்கிற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குங்க.
கரூரில் திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்து முடிஞ்சிருக்கு. senthil balaji தலைமையில் நடந்துச்சு. இந்த முப்பெரும் விழாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து திமுகவில் விழாக்கள் நடக்கிறதெல்லாம் சாதாரணமாக நடந்துட்டு தான் இருக்குது. அவங்க ஆளுங்கட்சி ஆனதுலேருந்து நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து அவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரலாற்றிலேயே இப்படி ஒரு முப்பெரும் விழா நடந்ததில்லை அப்படின்னு சொன்ன இடம் தான் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா எந்த எங்கே வந்து ஒரு மேடையில் வந்து திரு senthil balaji அவர்களை வந்து ஒரு ஊழல்வாதின்னு சொல்லி பேசுனாங்களோ, யார் அவர் மேலே வழக்கு தொடுத்தாங்களோ, இந்த மாதிரி பல இடத்துல அவரை பற்றி நிறைய நிறைய பேசியிருக்காங்க. Senthil Balaji வந்து ஒரு ஊழல் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரியே பேசினது திமுக தான். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக மேடையில் பேசியிருக்காரு. அப்படிப்பட்டவரை இன்னைக்கு புகழ்ந்து முடிச்சிட்டாருன்னு நினைச்ச பிறகுனா கூட மறுபடியும் புகழ தொடங்குறாரு. புகழ்ந்து முடிக்கிறாரு, மறுபடியும் புகழ தொடங்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஊழல்வாதிக்கு இவ்வளவு முக்கியத்துவமும் அமைச்சர் பதவியும் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுகங்கிறத அவங்க இங்கே எதிரொலிச்சிருக்கிறத தான் நான் பார்க்குறேன். விழாவில் மழை வந்துட்டு மழை வந்ததுனால மக்கள் சிரமப்பட்டிருப்பாங்க. வேற ஒன்றும் இதில் ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. வழக்கம் போல் வந்து எங்களை யாரும் எதிர்க்க முடியாது, எதுவும் அசைக்க முடியாது, இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் இந்த பேச்சுகள் வந்து அவங்களுக்கு எப்போதும் உள்ள பேச்சு தான். ஏன்னா எப்போ வந்து முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ பேசுகிறாங்களோ அப்போயே அவங்களுக்கு அதிக பயம் வந்துட்டு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம்.
இல்லை, நிற நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது Senthil Balaji அவர்கள் மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பது அதிகமாகவே பார்க்க முடியுது. முதல்வரிடத்திலேயே அதிகமான ஒரு முக்கியத்துவம் Senthil Balaji அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் உங்களுக்கு தெரியாதா இல்லை வே தெரியாத மாதிரி என்கிட்ட கேட்குறீங்களான்னு தெரியல.
இல்லை, நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் பொதுவாக இன்றைக்கி வந்து எதிர்கட்சி தரப்பில் சொல்கிறது வந்து பத்து ரூபா பாலாஜி அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் தனி மனிதரெல்லாம் நான் சொல்கிறதில்ல. அவர் பொதுவாகவே அந்த துறை வந்து அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகமாங்கிறது அப்படிங்கிறத வந்து ரொம்பவே எடுத்துகிட்டு போனவர். அப்புறம் பார் லைசன்ஸ் இல்லாமல் நிறைய இடத்துல பார் நடத்த அனுமதிச்சது. அந்த துறையே வந்து தன்னுடைய அரசு அரசாங்கத்தில் நடக்கிற ஒரு துறையாக இல்லாமல் தன்னுடைய சொந்தமாக ஒரு துறை நடத்தினா ஒரு டிபார்ட்மெண்ட் நடத்துகிற மாதிரி அதை நடத்திட்டு இருந்தது. அது மூலமாக அளவுக்கு அதிகமான பணப்புழக்கம் உள்ள ஒரு அமைச்சராக அவர் ஆனதுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் குறிப்பிட்டது போல் மூத்த அமைச்சர்கள் பலர் இருக்கும்போது அவர்களையெல்லாம் ஒற்றை வரியில் புகழ்ந்துட்டு இவருக்கு வந்து இன்னும் பத்தாவது போல இருக்குது, பல வரிகளும் இன்னும் பத்தாம இன்னும் நிறைய கூட புகழலாம் நினைக்கிறாங்கன்னா அதான் ஊழல்வாதிகளுக்கும் பணம் குறுக்கு வழியில் பணம் ஈட்டுபவர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குற கட்சியாக திமுக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
இல்லை, முதல்வர் அங்கே பேசும்போது திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே பலமான கட்சியாக இல்லை, திமுகவுக்கு போட்டியே இல்லாத சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருல்ல, இந்த பேச்சு எப்படி?
இல்லை, அது அதான் சொல்கிறேன்னே, அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பலத்தை வந்து அவங்க வந்து பேசுகிறதே இல்லை. ஏன்னா அவங்க கூட்டணினால தான் திமுகவே இருக்குது. திமுகவே பலம் பொருந்திய கட்சி கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். அதோட உறுப்பினர்கள்லாம் வந்து நீங்கள் அதிமுக அளவுக்குலாம் உறுப்பினர் கொண்ட கட்சி கிடையாது. இப்போ அவங்க வந்து வெற்றி பெற்றதற்கு காரணமும் கூட்டணிகள் தான். வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறதும் அதையெல்லாம் வச்சு தான் பேசுகிறார் தவிர திமுக பலமான கட்சி அப்படிங்கிறத பேசலை. வேற மற்றவங்களோட பலம் குறைந்து விட்டது அப்படின்னு பேசுகிறாங்கனாலே அவங்களுக்கு பலம் மிகுதியாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி நூற்றி ஐம்பது தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் தொடர் தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்காரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள். அங்கே கூடுற கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது, பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருக்குது. கட்சிக்காரங்களை தாண்டி பொதுமக்களும் வந்து அவரை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது அவருக்கு அதீத பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுனால இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அப்போ இந்த கட்சி வந்து ஒற்றுமையாக இருக்கா, இல்லை பலம் இல்லை. யார் சொன்னால் பலம் இல்லைன்னு? பலம் அப்படிங்கிறத இவங்க யார் நிர்ணயம் பண்ணுறதுக்கு?
இப்போ தான் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ சட்டமன்ற தேர்தலில் தான் உண்மையாகவே மக்களுக்கு ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலில் அளிக்கக்கூடிய வாக்குகளில் தான் அவங்க பலமாக பலமானவங்களா இல்லையாங்கிறதே தெரிய போகுது. அப்படி இருக்கும்போது முன்னதாகவே நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா தோல்வி பயத்தில் அப்படி பேசுகிறீங்க. உங்களுக்கு அதீத தோல்வி பயம் வந்துட்டு திமுகவுக்கு என்ன சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் புழக்கம் தாங்க முடியல. இப்போ முந்தா நாள் வரைக்கும் வந்து சென்னை முகப்பேர் பகுதியில் ஒரு வணிகம் சின்ன ஒரு பொட்டிக்கடை மாதிரி உள்ள இடத்துல மாமூல் கேட்டு அந்த ஆணையும் அடித்து அவர்கள் மனைவி கர்ப்பிணி பெண்ணின் கூட பார்க்காம அடித்து காயப்படுத்தி ரத்த காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு இங்கே போதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, கஞ்சா போன்ற போதைப் பொருளை. அப்போ இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எதிர்ப்பலைங்கிறது திமுகவிற்கு மிக அதிகமாக இருக்குது. அந்த எதிர்ப்பலை அப்படியே வந்து அதிமுகவிற்கு சாதகமாக இருக்குது. இந்த சாதகத்தன்மை அப்படிங்கிறத களம் எதிரொலிக்குது. அதோட வெளிப்பாட்டை தான் பார்க்குறேன் இவருடைய பேச்சுக்களை.
போதைப்பொருள் அதிகமாகிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க. இது சம்மந்தமாக நீங்கள் ஏதோ ஒரு போராட்டமாக ஏதோ முன்னெடுக்க போகிறதா சொல்லப்படுது.
ஆமாம், அக்டோபர் ரெண்டாம் தேதி வருகின்ற அக்டோபர் ரெண்டு மதுரவாயல் தொகுதியில் நாங்கள் ஒரு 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 போதையின் பாதையில் அதான் அந்த தமிழ்நாடு போயிட்டுருக்கு, இது தடுக்கிறதுக்கு அரசு என்ன பண்ணுச்சுங்கிற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக.
சரி, அதுக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
நன்றி.
இப்போ வந்து இந்த இப்போ அதிமுக வந்து பலமான ஒரு கட்சியாக தொடர்ந்து இப்போ வந்து பிரச்சாரங்கள் பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வந்து இது இது தொடர்பாக ஒரு பேச்சில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவுடைய தொண்டர்கள் பல அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க, அவங்க எல்லாம் ஒன்றா சந்திச்சா கூட யார் எந்த அணியில் இருக்காங்க அப்படின்னு தெரியாமல் அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துடும், அந்த சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
முதல்ல உதயநிதி அவர்கள் வந்துங்க ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தாருன்னா அவங்க நான்கு நான்கரை வருஷமாக மக்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களையும் அந்த திட்டங்களால் பயன்பெற்றவர்களையும் பற்றி பேசினாருன்னா அது ஒரு முறையான அரசியலாக இருக்கும். இவர் பேசுகிறது எல்லாமே இது எப்படி சொல்கிறதுனா, இந்த மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள் அந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசக்கூடிய வகையில் ஒன்று பாடி ஷேமிங் பண்ணுறது, பல்லு இப்படி இருக்குது அப்படி என்னென்னமோ பேசுகிறாரு. அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் வந்து இந்த கட்சி இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு. அவர் நேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசிய அதே வசனத்தை தான் அவருக்கும் சொல்லணும். ஆடு நினையுதுன்னு ஓணம் அழுகிற கதை தான் இது. இது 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 தேவையில்லாத ஒன்று தானே. இது இவர்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நடக்காமல் இருக்கக்கூடிய இடத்துல கூட ஒரு பிரச்சனை நடக்குதுங்கிறத நம்ம ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோ கட்டுக்கோப்போட இவ்வளோ மாவட்ட செயலாளர்களோட ஒரு நல்ல முறையில் அதீத மக்கள் செல்வாக்கோட ஒரு எதிர்கட்சி வந்து சிறப்பான முறையில் நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதியில் ஒரு பிரச்சார கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால செரிமானமே ஆக மாட்டேங்குது. அவங்களுக்கு அதை சகித்து கொள்ளவே முடியல. எப்படிரா என்ன பண்ணுறது, ஏன் இப்படி ஆனிச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பயத்தில் தான் இது மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் பேசுகிறாங்க.
இப்போ வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அங்கே வந்து திமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை வழக்குகள், பெண்டிங்கில் இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் துரிதமாக அதை வந்து தீவிரப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு தான் சொல்லப்படுது.
அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பாரத ரத்னா விருது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு கொடுக்கணும், தேசத்திற்காக பாடுபட்ட ஒரு தலைவர், அவருக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் சந்திச்சதா சொல்லிட்டாங்க. அதன் பிறகு பேசியது என்ன அப்படிங்கிறத அஃபிஷியலாக எதுவுமே யாருமே சொல்லலை. அதனால யூகங்களின் அடிப்படையில் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விங்கிறது நிச்சயமாக பேசியிருக்க வாய்ப்பு உள்ளது தான். இன்றைக்கி ப இன்றைக்கி நிறைய அமைச்சர்கள் மேலே ஊழல் வழக்குகள் இருக்குது. அதை வந்து எடுத்து துரிதப்படுத்துங்க, என்ன ஏதுன்னு பாருங்கங்கிறது கூட வலியுறுத்திருக்கலாம். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அதை பண்ணியிருக்கலாம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. பேசியிருக்கலாம்னு தான் நம்ம பேச முடியும். ஆனால் என்ன பேசுனாங்கிறத அவங்க கண்டென்ட் அவங்க கொடுத்தது அஃபிஷியலாக சொன்னதை தான் நாம் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் ஊழல் பட்டியல் இருக்குது இங்கே. அந்த ஊழல் பட்டியலில் நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் மக்களுக்கு புரியும். ஏன்னா நம்பி வாக்களித்த மக்களை வந்து இந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியும். கண்டிப்பாக அவர்கள் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நானும் நம்புகிறேன்.
இப்போ வந்து எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்கிறதுக்குள்ளே திமுகவுடைய அமைச்சர்களை வந்து இந்த மாதிரியான வழக்குகளில் சிக்க வைக்கணுன்ற முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
வழக்குகளில் சிக்க வைக்க முடியாதுங்க. தப்பு பண்ணியிருந்தாதாங்க சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். வழக்குகளில் சிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து யாரும் நிரபராதியாக இருக்கிறவங்கள போய் ஒரு ஒரு வழக்கை போட்டு அவங்க மேலே அவங்கள சிக்க, அதுக்கு பேர் தான் சிக்க வைக்கிறது. இதில் சிக்க வைக்கிறதுலாம் இல்லை, அவங்க செய்த தவறுக்கு சட்டப்படி தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் வலியுறுத்துறது. இந்த இடத்த நீங்கள் அந்த கேள்வியில் கொஞ்சம் திருத்திக்கிங்க.
இல்லை பாஜகவை அழுத்தம் கொடுக்குறாங்களே, இப்போது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்குது.
அது யாரை யாரை அழுத்தம் கொடுத்தாலுமே சட்டப்படி நடவடிக்கை தான் எடுக்க சொல்ல முடியும். ஏன்னா அவர்கள் அந்த குற்றச்சாட்டு செய்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கான எல்லா எவிடன்சஸும் பார்க்கணும். அது குற்றம் ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் நிச்சயமாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளோதான். அப்போ இப்போ நம்ம ஒரு துறையில் இந்த தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத எடுத்து வைக்கும் போது இதை நீங்கள் துரிதப்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்தி சட்டப்படி தண்டனை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். அது வந்து உண்மையாகவே சொல்லணும். அதுதானே எதிர்கட்சி தலைவரோட பிரதான பணியாக பார்க்குறோம். இப்போ வந்து ரெண்டு கட்சிக்கும் சமமான ஒரு சம ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ, பொறுப்பு இருக்கோ, அதே பொறுப்பு எதிர்கட்சிக்கும் இருக்குது. அப்போ இங்கே மக்களுக்கு எதிராக ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுறதுக்கும் அதற்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கும் முயற்சி எடுக்க வேண்டியது பிரதான எதிர்கட்சி தலைவருடைய கடமை. அது அது அவருடைய கடமையா அவர் செய்யறதுல எந்த தவறும் கிடையாது.
இந்த முப்பெரும் விழா நடத்தின மாதிரியே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் senthil balaji அவர்கள் தான் வந்து வியூகம் வகுத்து கொடுக்க போகிறாரு திமுகவுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த மாதிரியான ஒரு தேர்தலாக இருக்கும்?
இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியதான் அது என்ன மாதிரி தேர்தலாக இருக்குன்னா. நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கல்ல, நாங்கள் என்ன நினச்சி மக்களை வந்து ஒரு ஆடு மாடுகளை நினைக்கிற மாதிரி நினச்சி கட்டி உள்ள ஒரு இடத்த ஏற்படுத்தி அதுக்குள்ளேயே தங்க வச்சு அதை விட்டு வெளியில் போக முடியாமல் அது மாதிரிலாம் பண்ணி அதன் பிறகு நிறைய பரிசு பொருள், நிறைய பணப்பட்டுவாடா. அப்போ வியூகம் அப்படிங்கிறது முற்றிலுமாக பண பணத்திற்கான பணத்தை எப்படி கொடுத்து ஓட்டுவாங்களாம் அப்படிங்கிற ஃபார்முலா தான் senthil balaji அவர்களால் செய்து கொடுக்க முடியும். ஏன்னா நம்மளே கேட்டோம், குபேந்திரன் குபேரன் மாதிரி இருக்காரு, குபேரன் இருக்கும்போது என்ன கவலை, அதெல்லாம் கேண்டிடேட்டாக இருந்தவரே பேசினார், இன்றைக்கி மறைஞ்சிட்டாரு, அவரை பற்றி பேசக்கூடாது. இருந்தாலும் அவரே சொன்னது senthil balaji அவர்கள் இருக்கும்போது என்ன கவலை, அவர் வந்து ஒரு குபேரர் மாதிரி அப்படின்னு. இப்போ எல்லா இடத்துலையும் அங்கே பணம் அப்படிங்கிறது பிரதானமான இடத்தை எடுத்து வச்சுருக்கோம். அந்த பணத்தின் மூலமாக நாங்கள் மக்களை அணுகுவோங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கு திமுக நான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து திமுக இந்த அளவுக்கு இது போன்ற வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு அவங்களும் தயாராகிட்டு இருக்காங்க. நீங்கள் அதிமுக கூட்டணி இருக்கீங்க, உங்களுடைய பணிகள் எப்படி இருக்கும்?
பணிகள் சிறப்பாக போயிட்டுருக்குங்க. நாங்கள் மக்களை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எடுத்து பேசுகிறோம். இப்போ அதன் பிறகு பெண்கள் எங்கெங்கே பாதிப்படைஞ்சிருக்காங்கிற விஷயத்த அடுத்து நான் எடுக்க போகிறேன். பெண்களோட மனசில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி களத்தில் வெளியில் பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை இருக்குது. இதுக்கெல்லாம் அடுத்த பொதுக்கூட்டம் அதை குறித்து நாம் எடுத்துகிட்டு போகிறோம். இப்படி ஒவ்வொன்றாக மக்கள் பிரச்சனைகளை குறித்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இனிமேல் தொடரும். தொடர்ந்து களத்தில் இருந்து மக்களுக்காக போராடக்கூடிய பணியை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எடுத்து பண்ணோம். அப்போ வந்து அப்போ தான் அவங்களுக்கு அரசியல்னா என்னென்னு புரியும். ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது ஒரு மைக்கில் பேசுகிறதோ அல்லது எப்படி சொல்கிறது ஆவேசமாக பேசுகிறதோலாம் கிடையாது. அவர்களுக்காக களத்தில் இறங்கி பணிகளை நம்ம செய்யணும். அதுதான் மக்கள் பணி. களப்பணி அப்படிங்கிறது வேற. இப்போ மக்களை சந்திக்கிறதுலே ரெண்டு வகை இருக்குது. மக்களை சந்திக்கிறதுனா இப்போ துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் நடக்கும்போது அங்கே களத்துக்கு போய் மக்களை சந்திக்கிறது ஒரு வகை அப்படின்னா, இப்போ வந்து பிரச்சாரத்துக்காக மக்களை சந்திக்கிறது இன்னொன்று. ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இது ரெண்டுமே தேவை, ஒரு அரசியல்வாதிக்கு ரெண்டுமே தேவை. ஆனால் இங்கே சில பேர் வந்து இந்த ஒன்றை பண்ணாமல் இதை மட்டும் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதியும் இன்றைக்கி புதுசாக உருவாகி இருக்காங்க. அதுக்காக சொல்ல வரேன், காலம் காலமாக களத்தில் நின்று போராடி பெண் காவலர்களால் தாக்கப்பட்டு, நான்லாம் சொல்கிறேன், நாங்களாம் என்ன தவறு செய்கிறோம், மக்களுக்காக போராடுறோங்கிறத தவிர வேறு என்ன செய்கிறோம்? அதுலேயே எங்களுக்கு கை கால் முறிவு ஏற்படுற அளவுக்கு எங்களை நடி தட நடத்தியிருக்காங்கன்ட்டு வீடியோ கூட இருக்குது பாருங்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆட்படுத்தப்பட்டதை எதிர்த்தோம். அந்த எதிர்த்து போராட்டம் பண்ணது பொறுக்காமல் இந்த காவல்துறையை வச்சு அரசு நடந்துக்கிட்ட விதமே ரொம்ப மோசமாக இருந்தது. இரவு ஏழு மணி எட்டு மணி ஆனாலும் அவங்க வந்து எங்களை வந்து அந்த மண்டபத்துலேருந்து அனுப்பலை. ஆக்சுவலாக ஆறு மணிக்கு மேலேயே இருக்கக்கூடாது பெண்கள். அதையும் தாண்டியும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும், நாங்கள் போராடக்கூடாதுங்கிறதுக்காகலாம் எவ்வளவோ தடைகள்லாம் வருது, தடைகள்லாம் வந்துச்சு. இப்போ அதெல்லாம் நாங்கள் தாங்கி நிற்போம். இன்னும் பல போராட்டம் நம்ம செய்ய போகிறோம், ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம், அதெல்லாம் நான் கலங்கலை. ஆனால் இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து உண்மையாக மக்களுக்காக அடி வாங்குறத கூட நான் வந்து ஒரு பெருமையாக தான் நினைக்கிறேன். அந்த வலியை கூட வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மக்களுக்காக தாங்குறங்கும் போது ஒரு பெருமிதத்தோடு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் நான்லாம் அரசியலுக்குள்ளே இருக்கேன். நிச்சயமாக மக்கள் பணியை தொடரும்.
தேர்தலுக்காக கிடையாது, என்றைக்குமே நம்ம காலம் காலமாக செஞ்சுட்டு இருக்க பணி தான் இது. வந்து இப்போ தேர்தல் வர்றதுனால இது தே தேர்தல் பணிங்கிறது இன்னொரு வித்தியாசமாக தேர்தல் பணிகளையும் மக்கள் பணி மாதிரியே தான் செய்வோம். நீங்கள் வித்தியாசமாக பண்ணலான்னு தான் நாங்களாம் நினைக்கிறோன்னா அடுத்த தலைமுறை அரசியலை நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஓட்டு கேட்கறதுக்காக மட்டும் மக்கள் மத்தியில் போய் நிற்காம உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை அணுகி அதற்கான தீர்வை நோக்கி அதற்கு என்னால் என்ன தீர்வு பண்ண முடியுங்கிற விளக்கத்தை கொடுத்து ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு போய் சந்திக்கணும்னா அந்த மனுவை கொடுத்துட்டு அப்படி தான் நான் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட என்னால் வந்து நாலு கோடி அஞ்சு கோடிக்கு கேரவன் வச்சுட்டு ப்ரைவேட் ஜெட்டில் போய் இறங்கி அப்படியெல்லாம் என்னால் பிரச்சாரமோ எதுவும்லாம் பண்ண முடியாது. ஸோ எளிய முறையில் மக்கள் மக்கள் மனசில் நிச்சயமாக நான் நிற்கிறதுக்கான முறையில் நான் அரசியலை பண்ணுவேன்.